ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? Tika Bro சேனலுக்கு அன்புடன் உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிற வந்து மிச்சம் காலத்துக்கு பிறகு ரெண்டு பேர் சந்தி நல்லா தெரிஞ்ச ரெண்டு பேர் மிச்சம் காலத்துக்கு பிறகு சந்திச்சா சந்தோஷமாக என்னென்ன அவங்களோட செய்திகளை பரிமாறிக்கொள்வாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட்டுக்கே நீங்கள் பார்க்க போகிற வந்து அடுத்த வீட்டில் கூலிக்கு நின்று பத்து வருஷத்துக்கு பிறகு முந்தி அவங்க பெய்த்து இப்போ பத்து வருஷத்துக்கு பிறகு அந்த அடுத்த வீட்ட மனுஷரை இவங்க இந்த கூலிக்கு நின்றாக்கள் சந்தித்து பேசுகிற ஒரு டயலாக் ஒன்று தான் இப்போ உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறேன். இந்த மாதிரி சப்ஜெக்ட் உங்களோட லைஃப்லேயும் கட்டாயமாக நடந்திருக்கும். மிச்ச காலத்துக்கு போகிற சந்தித்து பேசக்கொள்ள பழைய பழைய செய்தியெல்லாம் பேசக்கொள்ள சரியான மாதிரி சந்தோஷம், பழைய நினைவுகள் எல்லாம் வாராய்க்கும். இனி ஃபர்ஸ்ட்டுக்கே இந்த வீடியோ பார்த்து நிற்கும். சுபேர் அங்கிள், சுபேர் அங்கிள், யாரு? ஆ, சுபேர் அங்கிளுக்கு என்ன நிதானம் இல்லையா? இல்லை, நிதானம் இல்லை. அங்கிள், அடுத்த வீட்டில் கூலிக்கு நின்ற அரிப்பாச்சாட்ட மகன். டேய், நீங்களா? அப்பா, ஆளே மாறி அடையாளமும் விளங்கி கொள்ளையலாம். மிச்சம் காலத்துக்கு பிறகு ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு மாதிரி ஏன்னா இதுங்களே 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 சரியான சந்தோஷம், சரியான சந்தோஷம். எங்கிட்ட ஆக்களே வந்து இருக்கிறீங்க. இப்போ நிதானம் வந்துட்டு சரி சரி சரி. நிசாமாய இனி செல்லுகளே செல்லுகளே. மிச்ச காலத்துக்கு ஒரு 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 அடுத்த வீட்டில் இருந்து கூலிக்கு இல்லை முடிஞ்சு நீங்கள் அப்படியே போ கொழும்பு போனால் பிறகு இது வந்தீங்கன்னா உங்கள் எப்படியும் ஒரு பத்து வருஷத்துக்கு மட்டும் பிறகு தான் அங்கிளை நாங்கள் காணுங்க. இனி இனி செல்லுங்களே. நிக்கிய அங்கிள் நிக்கிய. எங்க சுபேத தாத்தா எங்க? அவ மவுத்து மகன் இன்னால் இல்லாய் வா இன்னா இல்லை ராஜு. மிச்சம் காலமா அங்கிள்? ஓ, இப்போ ரெண்டு வருஷம் மட்டும் ஆகுது. நல்ல பொம்பளைப்பா. முந்தி எனக்கு நினைவு உங்களோட மகன் கடைக்கு போகிறதுக்கு ஏழாடு செல்லக்கொள்ள என்ன தான் பிடிச்சி பிடிச்சி கடைக்கு அனுப்புவேன். சாமான் எடுக்கிறதுக்கு, சீனி எடுக்கிறதுக்கு, பருப்பு எடுக்கிறதுக்கு எல்லாம் நான் தான் கடைக்கு போய் சாமான் எடுத்து வந்து கொடுக்க சுபேதாத்துக்கு. நல்ல பொம்பளைப்பா. எனக்கு நினைவு எனக்கு நினைவு எனக்கு நினைவு. எங்கிட்ட விட இங்கேயும் கடைக்கு போகிறோம் மூக்கால முனிதே. இனி உங்களை தான் பிடிச்சி பிடிச்சி சுபேதாத்த கடைக்கு அனுப்புகிறேன். கடைக்கு போய்த்து மிஞ்சின சல்லியில் மெனக்கிய தார வச்சுக்கோங்க மகனேன்னு சொல்லி இனி அந்த சல்லி எடுத்துக்கொண்டு தான் நான் அந்த பைஸ்கிளுக்கு தேவையான பிரேக்கும் அந்த டியூப் அது இதெல்லாம் புஷ் பைஸ்கிளுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கி அந்த சல்லியை சேர்த்து சேர்த்தான். இன்னும் நினைவு எனக்கு. ஓ, ஆಯ್ತಾ ஆಯ್ತಾ ஆಯ್ತಾ. என்ன சார் எங்கே வந்த பையனா? என்ன சரி இந்த டைமில் ஏ எங்கடா இது இந்த வாகனத்தில் இந்த பார்ட்ஸ் ஒருவா எடுக்கிறதுக்கு வந்த அங்கிள். அப்படியே அங்கிளையும் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம்னு சொல்லி இந்த சைடுக்கு வந்தேன். ஆ அப்படியா, நல்ல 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 நல்ல. கல்யாணங்கள் முடிச்சா? ஓ அங்கிள், ரெண்டு பிள்ளைக்கு கூட்டிக்க வாங்க கூட்டிக்க வாங்க. உங்களோட கொஞ்சாய் புள்ள குட்டிகளுக்கும் செல்லுங்க. எங்கிட்ட அடுத்த வீட்டில் தான் நீங்கள் கூலிக்கிறீங்க சிரிசியில் நாங்கள் நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி. ஏன்னா உங்களோட வாப்பா நாங்கள் எல்லாம் சகோதரம் மாதிரியே பழகினாங்க. சரி, வாப்பா என்ன செய்தார்? இப்போ அவருக்கு ஏலா சோமில்லே சீனியும் பெசரும் அதுவும் இதுவும் தெரியும் தானே.
சீனி இந்த அந்த டைம்லேயும் சீனி பேசுகிற எல்லாம் ஈந்தே அவருக்கு. நானும் வரணும் அவரை பார்க்கறதுக்கு, மிச்சம் காலமாக காணோம் இல்லை. நல்ல மனுஷன் அப்பா. இப்போ எந்த செய்த ஜொப் எந்த செய்த? நான் நினைச்சேன் நான் நினைச்சேன் சிரிசியிலே நீங்கள் எங்கிட்ட பைசிக்கல்கள் இதாயிடா நீங்களே சமைத்தாரமா என்ன? அந்த டைம்லேயே நல்ல வேலைக்காரன் தான். நல்ல நல்ல சரியான சந்தோஷம். கொஞ்சம் புள்ள குட்டியெல்லாம் கூட்டிக் கொண்டு வாங்கும். கட்டாயம் அங்கிள், கட்டாயம். புள்ளையும் வைஃபையும் எல்லாம் கூட்டிக்கு வந்து நாங்கள் எல்லாமே சொல்கிறேன். இங்கே தான் நாங்கள் வளர்ந்த, இங்கே ஓடி ஆடி திரிஞ்ச, இது எங்களோட வீடு மாதிரி, அங்கிள் எங்களோட வாப்ப மாதிரி எல்லாமே நான் சொல்லி காட்டி கொடுக்கணும் அங்கிள். மகன் அரிப் எங்கே அங்கிள்? அரிப் காணத்துக்கு இல்லை. அவன் அவன் முடிஞ்சு மகன், அவன் முடிஞ்சு. அதுதான் இவள் அடுத்த வீட்டில் கூலிக்கு நிற்க கொள்ள அவங்களோட சேர்ந்து கொண்டே பழகி கொண்டு நின்ற. நீ அந்த டைமெல்லாம் மோதி படிச்சு கொண்டு தான் நின்ற, நல்ல சுவா தானே நின்ற. நீங்கள் போனால் பிறகு அடுத்த வீட்டுக்கு போ பேசி வெயிலில் வந்த பாட்டி அவ அதில் பொடியோடு நீந்து அவனோட பழகி அந்த சிரிசியிலே பீடி குடித்து அப்படி இப்படி ஆகி சிகரெட்டுக்கு பழகி இப்போ கண்ட கண்டதெல்லாம் கெட்ட ஜாதியெல்லாம் பழகி அந்த உள்ளுக்கு ரெண்டு வருஷம் ஓ அச்சு பண்ணி மறியல்ல. அப்படியா? நல்ல பொடியன் அங்கிள், நல்ல பொடியனா. எங்களோடு இந்து கொலை இங்கு கொலை நல்லா ஓதி படிச்சுக்கணும், நல்லா தானே இருந்தா நல்ல பொடியனே அவன். என்ன செய்வேன், நான் மட்டும் தான் இப்போ வீட்டில் நிற்கிய ஈந்ததும் ஒரே ஒரு புல், அவனும் அப்படியாய் பெய்த்துட்டான். நீங்கள் ஒரு சரி எங்கட கண் முன்னுக்கு நல்லா நிற்கிய, அது எங்களுக்கு சந்தோஷம். சரி அங்கிள், அப்போ நான் பெய்த்துட்டு வாரேன் கட்டாயம். வைஃபையும் பிள்ளையும் கூட்டிக்கொண்டு கட்டாயம் வாரேன் நான். சரியா? பத்திரமா நில்லுங்கோ, நான் வாரேனே நான் வாரேனே, நிம்மதியாக பேசுறதுக்கு வாரேனே. அங்கிளையும் கவனிச்சு கொள்ளணும் எங்கள் டாக்களே அங்கிள். சரி பாயன், இப்போ அவசரமாக வந்ததே வாங்களே ஒரு டைமுக்கு நாங்கள் எங்களோட பழைய கதையெல்லாம் கழிச்சு நிற்கோம் அந்த காலத்தை பற்றி. சரி சரி சரி, ரைட், ஓகே. அந்த வீடியோ பார்த்தேன். இப்போ மறுபடியும் உங்களுக்கு காட்ட போகிற வந்து ஸ்கூலில் படித்த சார் உண்டு, மாணவனை மிச்ச காலத்துக்கு பிறகு மீட் பண்ணி அந்த ஸ்கூல் சப்ஜெக்டையும் அந்த மாணவனும் அந்த சாரும் பேசிக்கொள்ளுக சப்ஜெக்டை தான் ஒரு வீடியோவாக இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆ சார், யார் நிசாமா? சோமா நிற்கியா சார்? ஓ, நல்ல சோமா நிற்கிறேன், நல்ல சோமா நிற்கிறேன். நீ என்னடா ஸ்கூலுக்கு வந்து படித்து முடிச்சு இப்போ வீட்டில் நிற்கிற, நாங்கள் இன்னும் ஸ்கூலுக்கு போகிறேடா. சரி சரி, செல்லே செல்லே. நீ எந்த செய்தி சோமா நிற்கிறாடா? ஆ, என்ன செய்த தொழில் செய்த, எந்த ஜாப் செய்த? ஓ சார், நல்ல ஜாப் ஒன்று செய்து இப்போ நான் நான் சொன்னேன், நீ ஸ்கூல் படிக்கிற காலத்திலே நான் சொன்னேன், எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் நீ செய்த தொழிலில் மேலுக்கே போவாய், செய்த தொழிலில் மேலுக்கே போவாய், அவ்வளோக்கு டேலண்டான ஆள் ஒன்று தான் நீ, நல்ல தொழிலோடு செய்தாய்க்குமே. ஓ சார், என்ன மாதிரியே உயரமான இடத்துல செய்த தொழிலில் உயரமாக உயரத்துக்கே போய்த்திக்கிறான் செய்த தொழிலில். எத்த செய்த தொழில செல்லு? கூரையில் பீலி அடிக்குது நான் செய்த சார். பீலி அடிக்கியா? அது சார் சார், அந்த மழை பெஞ்சா கூரைக்கு தண்ணி புழுந்து அப்படி பனியைக்கு வடியாமல் அந்த பீலி அடிக்கிய அந்த ஜப் தான் நான் செய்தேன் சார். என்ன சரியா சரி, செய்த தொழிலில் உயரத்துக்கே வைத்து தான் நான் தொழில் செய்தேன். ஸ்கூல் போகிற காலத்தில் மாயே தான் இன்னும் நீ என்னடா உன்ட குசும்பு தனமண்டா இன்னும் குறையில்ல.
சரி சரி, இப்போ நீ கல்யாணம் முடிச்சாடா? எந்த வாயால் சார் கேட்குற நீங்கள்? எந்த வாயால் கேட்குற நான் கல்யாணம் முடிச்சான்னு? அதனாடா அதனாடு கேட்குற சார். நான் ஸ்கூல் போகிற காலத்தில் ஒரு குட்டி ஒன்று விரும்பினேன். இனி அந்த சாருக்கு அந்த லவ் மாட்டிப்பட்டு எங்களோட உம்மா அப்பையும் வர சொல்லி, அந்த குட்டியோட உம்மா அப்பையும் வர சொல்லி ரெண்டு பேரையும் போட்டு கொடுத்து எங்களை சாட்டராக்கி எங்களை பிரித்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணேன். கடைசியில் அந்த குட்டியை உம்மா அப்பா வேறு ஊருக்கு கூட்டிக்கு போயிட்டு படிப்பிச்சு எல்லாம் செஞ்சு கல்யாணம் முடிச்சு இப்போ உள்ள குட்டிகளும் மீக்காம் எங்களை லவ்வை பிரிச்சுட்டு சாருக்கு இப்போ கல்யாணம் பிடிச்சாடான்னு சொல்லி. ஏன்னா நீ படிக்க வந்தாக்க அந்த டைம்களில் படிக்கணுமேடா, படிக்காமல் வேறு வேறு வேலையை செய்ய போனாக்க அப்படித்தான். ஆ அதில் எல்லாம் மோன அளவுக்கு தான் நாங்கள் செய்த. அதில் நீ அப்படி கூத்து போட காட்டி எங்களுக்கு பார்த்துக்கொண்டு நிற்கலுமாடா. ஆ கடைசியில் உங்களோட உம்மா அப்பா எங்கள்கிட்ட கேள்வி கேட்கும். அதுக்கு தான் நான் அந்த குட்டி வீட்டை வர சொல்லி உன்னோட வீட்டாக்களையும் வர சொல்லி அப்படி செஞ்சு போட்டேன். இப்போ நீங்கள் நல்லா நிற்கேடா. உனக்கு நினைவா உனக்கு நினைவா உந்தி நீ கூலிக்கு நின்று ஸ்கூல் முன்னுக்கிக்க வீட்டிலே நீ இன்டர்வலுக்கு எந்த நாளும் வீட்டுக்கு போய் இடியாப்பம் எடுத்துக்கு பாரு. எனக்கும் ஒரு பாடசாலை தார. நல்ல நினைவு எனக்கு எனக்கு நினைவு சார், எனக்கு நினைவு. அந்த காலம் மறுபடியும் வாரலைனா சார். ஸ்கூல் லைஃப்னு சொல்லி ஸ்கூல் லைஃப் தானேனா. நாங்கள் நிறைய விஷயம் இருக்கு சார் அந்த காலத்தை பற்றி பேசுறதுக்கு. பிறகு மீட் பண்ணி சந்தோஷமாக பழைய விஷயம் எல்லாம் ஸ்கூல் விஷயம் எல்லாம் பேசி வாரேனே சார். அந்த காலம் எல்லாம் வேடா பேசி வேலை அந்த ஸ்கூல் காலம். உன்னோட பேட்ச் தான்டா நல்ல பேட்ச் ஸ்கூல்ல. இப்பீக்க பொடியம்மாருடா முன் உணவலமா இல்லைடா. இப்போ வளருற பொடியம்மாருக்கு எல்லா பலாயும் தெரியும். ஃபோனை குத்தி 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 எல்லா பலாயும் தெரியும்டா அவனுக்கு. சரி மீட் பண்ண ஓணும் ஒரு விஷயம் ஒன்று பேசிக்கொள்ளத்துக்கு நான் வரேன். சரி சரி, வாய் வாய் பொறுமை பேசிக்கொள்ளும், வாய் வாய். ரைட், ஓகே. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Tika Bro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்னும் ஒருத்தருக்கு பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இவ்வளோ நாளாக இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த சேனலை நான் செஞ்சுக்க போகிறேன். இனி ஏழு எட்டு வருஷமாக இந்த சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுக்க போகிறதுக்கு சப்போர்ட் தந்தவங்க எல்லாருக்கும் thank you very much. தொடர்ந்து Tika Bro சேனலோட நில்லுங்க. நல்ல நல்ல வீடியோ முன்னுக்கு நான் தரத்துக்கு எதிர்பார்த்துக்கொண்டு நிற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் Tika Bro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த இந்த வீடியோவை இன்னும் ஒருத்தருக்கு பார்க்கறதுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.